மிதுன ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். மிதுனத்துடைய சூழ்நிலைகளை பார்க்கும்போது இந்த வாரத்தில் ராசி அதிபதியான புதன் உச்சமாகுது. இருப்பினும் அஸ்தமனம், சனியின் பார்வை, உச்ச அமைப்பு எல்லாம் சேர்ந்த கணக்கிலே இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதே வார அமைப்புகளில் செவ்வாயுடைய தொடர்பு என்பது 5ல் வருது. இந்த நேரத்தில் இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி நபர்கள் வயதுக்கேற்ப நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தால் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். இதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இது அவரவர் லெவலுக்கு ஏற்ப, அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப. இந்த இடத்துல அஸ்ட்ராலஜியுடைய நுணுக்க அமைப்புகள் இருக்குது. சுயஜாதக அமைப்பு இருக்குது. மிதுன ராசி நபர்களோட சேர்க்கை பெறக்கூடிய, அதாவது மிதுன ராசி நபர்களுடைய சேர்ந்து வாழக்கூடிய நபர்களுடைய ஜாதக அமைப்பு இருக்குது. அவங்களுக்கான ராசி இருக்குது. நீங்கள் அடுத்தவங்களோட சேரக்கூடிய நேரம் இருக்குது இந்த வார அமைப்புகளில். ஸோ இந்த வார அமைப்புகளில் சேரும் சேர்க்கையினால் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது அப்படிங்கிறது அவங்கவுங்க லெவலுக்கு ஏற்ப மாறும். ஸோ இப்போ ரெண்டு, அதாவது ஒரு வீட்டில் மிதுன ராசி, பக்கத்து வீட்லேயும் மிதுன ராசி இருக்குன்னாக்கா ஒரு மிதுன ராசி நபர்களுக்கு ஒரு நல்லது நடக்கலாம். அதே போல் பக்கத்தில் இருக்கிற மிதுன ராசிக்கு ஒரு கெடுதலான ஒரு வருத்தமான ஒரு விஷயங்கள் நடக்கலாம். வருத்தம் என்பது ஒன்றும் பெரிய அளவுக்கு ஒரு இறப்பு அந்த மாதிரியான வருத்தங்கள் இல்லை. ஒருத்தவங்களுக்கு பணம் கிடைக்கலாம், ஒருத்தவங்க பணத்தை இழக்கலாம். ஸோ ஆக ஒரே ராசி மட்டும் ஒன்றா இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இந்த வாரத்தில் குடுப்பனையாக இது மாறிடும். இது நீ வாங்கி வந்த வாரம் உன் தலையெழுத்து உன் குடுப்பனை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது. நான் இந்த ஒரு சில நபர்களுக்கு கொஞ்சம் அனுமான சக்தி அதிகமாக இருக்கும் மிதுன ராசி நபர்களுக்கு. நான் இந்த மாதிரி கெடுதல் நடக்கும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், இந்த மாதிரி தப்பாக போகும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், அதே மாதிரி தப்பு நடந்துச்சு அப்படின்னு இந்த வார அமைப்புகளில் ஒரு சில மிதுன ராசி நபர்கள் சொல்லுவீங்க. அதே போல் ஒரு சில மிதுன ராசி நபர்கள் இது எனக்கு இந்த நல்லது நடக்குன்னு தெரியும், எனக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும், என்னை விட்டு போகாது, எனக்கு வந்துடும், எனக்கு வர வேண்டியது வந்துடும், நம்ம யாருக்கும் கெடுதலை நினைக்கல, அப்போ நமக்கும் கடவுள்லாம் ஒன்றும் கெடுதல் நினைக்க மாட்டார், எனக்கு தெரியும்ப்பா, நான் எப்படியும் காப்பாற்றிடுவேன், நானும் காப்பாற்றப்படுவேன், எப்படியும் எனக்கு ஹெல்ப்பு கிடைச்சிரும் ஸோ மிதுன ராசி நபர்கள் இந்த மாதிரியான ஒரு வாய் வார்த்தைகளும் சொல்லக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நல்லது எனக்கு கிடச்சிச்சு, அது வரும் வரும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், அது இந்த வாரத்தில் இந்த நேரத்தில் தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். ஸோ ரெண்டு டைமென்ஷனில் செயல்படக்கூடிய ஒரு வார அமைப்புகளாக மிதுனராசி நபர்களுக்கு நகரப்போகுது. இது அவரவர் லெவலுக்கு ஏற்ப.